என்ன கவுசு, என்ன ரெடி ஆயிடுச்சா?
ம் ஆகிக்கிட்டே இருக்கு.
ம், நீ காலைல மீன் வாங்கின நானும் கவனிச்சேன். என்ன மீன் அது?
இது பேர் சுவாரை.
எது சுவரையா?
சுவாரை. ம்
சரி,
எவ்வளோ தெரியுமா? எல்லாம் நூற்றம்பது ரூபா.
எவ்வளவு?
நூற்றம்பது
சரி சரி. இப்போ குழம்பு வைக்காம எல்லாத்தையும் வறுக்கிற மாதிரியா?
ஒன் ஃபிஃப்டி. ஆமாம்,
ஆ,
இது அதை கடுக்குமாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
குழம்பு குழம்புக்கு வந்து கடுக்குமா?
ம் குழம்புக்கு வந்து கடுக்குமா.
சரி, காத்தடிக்குது படகு போலேன்னு வேற சொன்னாங்க. உனக்கு எங்கிட்ட மீன் கிடச்சிச்சு?
கொண்டு வந்தா சிலத்தே நெசமாதேன்.
ம்
ஆனால் ஃப்ரெஷ் மீன் தான், கரவலை மீன் சொன்னாங்க. அதாவது எப்படின்னா உள்ள போட்டு போகாமல் கொஞ்சம் ஒரு இவ்வளோ தூரத்துக்கு நினைக்கிறேன் போய் வலையை போட்டு பிடிச்சிட்டு வருவாங்களாம் கரவலை மீன்.
ம்
அதுக்கு வந்து அப்படி சொன்னாங்க.
ம் சரி சரி. கௌஸ், அப்புறம் ஒரு மேட்டர் நடந்துச்சு கௌசு. பாப்பா வந்து அப்படியே இப்போ கீழே போட்டிருந்தோம்ல, அப்படியே குப்பரைக்காய் இதாயிருச்சு.
ம் ஆமாம், செம்மையா இருந்துச்சு.
நீ பாத்தியா?
ம் நானும் பார்த்தேன். குப்புந்துருச்சு இப்போதான்.
ஓகே ஓகே.
குப்பு குப்புந்துருச்சு குப்புந்துருச்சு.
என்னது உப்புந்துருச்சா?
ம்
சரி சரி சரி, சீக்கிரம் வருங்க, சாப்பிட்டு கிளம்பணும் வேலைக்கு.
சரி, இன்னைக்கு ஏதோ ஷடவுன் வேற சொல்லிக்கிறாங்க.
ம், சடவுனா சடவுனா நான் உனக்கு ஹாப்பி ஆயிடுறியடி, ஏன் வீட்டு வேலை செய்யறதுக்கா?
ம்
அப்புறம் என்ன?
ஏன் அப்படி பேசுற?
ஆ
அதுக்கெல்லாம் இல்லை, ஏதாவது பண்ண நம்ம விறகு வேற வெட்டணும், அப்புறம் இது ரீல்ஸ் ரீல்ஸ் ஏதாவது பண்ணணும்.
ம்
அதுக்காக
ம் ரீல்ஸ் பண்ணலாம். இப்போ விறகு வேற இல்லை, அதெல்லாம் பறக்கலாம். இல்லை கரண்ட் எனக்கு தெரிஞ்சு இருக்கு கௌசு, ஒரு ஒரு ஏரியாவில் தான் இல்லைன்னா.
இந்த இங்கே வந்து அன்னைக்கு போய்
இல்லை எனக்கு வேலை எந்த தகவலும் வரலையே, சடன்னு சொல்லிட்டு வரலையே. யார் இங்கே பக்கத்தில் இருக்க சொன்னாங்களா? சரி பார்ப்போம்.
அப்போ வேலை தானா?
எல்லாருமே ஹஸ்பண்ட் வேலைக்கு போகணுன்னு தான் நினச்சி இது பண்ணுவாங்க. ஆனால் நீ மட்டும் ஏன் இப்படி இருக்க? வேலைக்கு போகல இன்னைக்கு சார்னா அவ்வளோ சந்தோஷமா ஆயிடுற,
தெரியல அது ஏன்னு. நானே மாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னு தெரியல. ஆ, எல்லாரும் ஓடு ஓடு வேலைக்கு ஓடு வேலைக்கு ஓடுன்னு சொல்லுவாங்களே.
ம்
ம்
சொல்லிட்டு நேற்று ரெண்டு பாம்பு,
ம்
நான் நான் ஒரு பாம்பு பார்த்தேன், இன்னொரு அக்கா ஒரு பாம்பு பார்த்துருக்காங்க. பாம்பு நடமாட்டம் அதிகமாக தெரியுது இந்த பக்கம்.
ம்
ம் பாப்பா வச்சு வேற பயமா இருக்கு. அன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே விழுந்துச்சு பாரு பாம்பு. அதெல்லாம் பெரிய சம்பவம்.
விழுந்துச்சு, என்ன பண்ற அதுக்கு நேரம்.
நல்ல வேளை அந்த டைம் நீ முழிச்சிருந்த.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. இது வீடு ஓட்டு வீடு இந்த மாதிரி சுற்றி இதாக இருக்கனால கண்டு அடைச்சியே இருக்கிறனால அது சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும்.
ம். சொல்ல போனால் நம்ம கட்டில் வாங்கினதே கட்டில் வாங்கினதே எதுக்கு?
அதுக்காண்டி நம்ம எதையும் மாற்ற முடியாது. ஆ
பாம்பு தொல்லையால தான். காதுக்குள்ளே போகிற பாம்பு தொல்லையால தான் கட்டிலே வாங்கினோம். அப்புறம் தான்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால்
வேற வீடு தான் பார்க்கணும்.
வேற வீடா?
போகும்போது மீனை குறிச்சு எனக்கு ஃபர்ஸ்ட் கொடுங்க. யோசிச்சாங்க வந்திருக்கோம் நாங்க.
ஓசியில திங்கிறதுக்குன்னா நல்லா வருவீங்க நீங்க.
இப்படித்தான் வருவோம் நாங்க.
அது எப்படி வறுக்கையிலே இங்கே வாடை வந்துருச்சா அனிதா?
வாசனை வந்துருச்சு.
கருவேப்பிலை மேல ஸ்மெல்லு வந்துருச்சு, அதோட தான் ஒடியாந்து.
ஆ சரி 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 வறுத்து கொடுத்துருப்போம். அனிதா இங்கேருந்தே வந்திருக்கு.
எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியே.
ம்
சரிப்பா.
ம் சரி உஷா, அப்போ சீக்கிரம் பண்ணி விடு, டைம் ஆயிடுச்சு.
நீ ம் ம்
இப்போ கேட்குறேன் என்னென்ன சாப்பிடுவோம்னா பார்ப்போம், வேலையை பார்ப்போம்.
ம்
வீட்டு வேலையில் ஏன்னா கிளம்புறேன்.
சரி.
ஓகே பாய்.
தாத்தா.